வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவரையும் வர. கடந்த அத்தியாயத்துல பெரும் மழை, புயல், வெள்ளம் இது எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதுல இருந்து சிவகாமியும் ஆயனாரையும் காப்பாத்துறதுக்கு மன்னர் முயற்சிக்கிறாரு. கூடவே தன்னுடைய படையும் காப்பாற்ற முயற்சி பண்றாரு. ஆனா தன்னுடைய மகனை காப்பாத்தணும் அப்படின்னு அவர் எடுக்கிற முயற்சி வீணா போயிடுது. ஏன்னா மாமல்லர் சிவகாமியை பார்க்கறதுக்காக அசோகபுரத்துக்கு போயிட்டதால இனிமே மாமல்லர் தொடர்ந்து போறதோ முயற்சி பண்றதோ வீணான வேலை அப்படிங்கிறதால அவன் தப்பிக்கட்டும், இல்ல கடவுள் அவரை காப்பாத்தட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் தன்னுடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. இப்போ இன்றைய அத்தியாயங்கள் நமக்கு என்னென்ன சொல்லுதுன்னு நாம பார்ப்போம். நாம இப்போ இருக்கிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி எட்டாம் அத்தியாயம் சுகரிஷியின் வரவேற்பு. சுகரிஷி அப்படிங்கிறது அந்த கிளி இல்லையா? ஏன் சுகரிஷி அப்படின்னு பேர் இருக்கு அப்படின்றத நம்ம முந்தைய முந்தைய அத்தியாயங்களை பார்த்துருக்கோம் இல்லையா? அது முனிவருடைய பேரு. அவர் கிளிமூக்கோட இருக்கிற முனிவர். ஆஹ் அதனால சிவகாமியை வளர்க்குற கிளிக்கு அவ வந்து சுகர்னு தான் பேர் வச்சிருக்கா. அதனாலதான் கல்கியும் சுகபிரம்மரிஷின்னு கூப்பிடுறாரு. இப்ப கடந்த அத்தியாயத்தை சத்ருகணன் மன்னரை பார்த்து, ஐயோ மன்னர் நான் உங்களை இந்த ராத்திரில தனியா விட்டுட்டேன்னு சொன்னா, மன்னரும் நான் இப்படி ஒரு பயங்கரமான ராத்திரியை பார்த்ததுல நான் எவ்வளவு ராத்திரியை பார்த்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னார்ல. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ராத்திரில அசோகபுரத்துல இருக்க அந்த பழைய புத்த விகாரத்துல என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்றாரு கல்கி. அந்த விகாரத்துல தனியா இருந்தார் இல்லையா துணை துறவி ஒருத்தர், வயசான துறவி ஒருத்தர். அவர்கிட்ட தானே நாகநந்தி வந்துட்டு திருப்பாற்கடல் வந்து உடஞ்சாலும் உடஞ்சிரும், நீங்க உடனே போய் ஆயனாரையும் சிவகாமியும் காப்பாத்துங்கன்னுலாம் சொன்னார் இல்லையா? இதை கேட்டுட்டு தான் குண்டோதரன் நாகநந்தி பின்னாடி போனா இல்லையா? இப்போ நாகநந்தி அந்த பக்கம் கிளம்புன உடனே அந்த வயசான புத்த துறவி என்ன பண்றாரு, ஆயனார்கிட்ட வந்து தயவு செஞ்சு நீங்களும் உங்க பொண்ணும் உங்க அக்காவும் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆயனாரும் என்னம்மா அப்படி சொல்றாரு, நம்ம கிளம்பிடலாமா அப்படின்னு கேட்ட உடனே சிவகாமி வாய்ப்பே இல்லை, நான் கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த வயசான புத்த துறவி என்ன காரணம் சொல்லி அங்கிருந்து கிளம்ப சொல்றாருன்னா, இங்க ஒரு பெரிய சண்டை வரப்போது கிளம்பிடுங்க அப்படிங்கிறாரு. சண்டை நடக்க போதுன்னா அங்க மாமல்லர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இவ எங்க இருந்து கிளம்புவா, அதனால இவ கிளம்பவே மாட்டேன்றா. அவளுக்கு ஆசை இருக்கும்ல, அங்க நடக்கிற சண்டையை பார்க்கணும், அதுல முக்கியமா மாமல்லர் எப்படி சண்டை போடுறாரு, அவரோட வீரத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசைலாம் அவளுக்கு இருக்கும். அதை பார்க்கணும்னு நினைக்கிறா. அதனால கற்பனையான போர் காட்சிகளை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கா. ராத்திரி ஒரு சாமம் கடந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வயசான துறவி வந்து, ஐயோ பிரச்சனை, ஆபத்து, ரொம்ப பெரிய ஆபத்து, உடனே இங்கிருந்து கிளம்புங்க, இல்லைன்னா உயிரே தப்பிக்க முடியாது அப்படின்னு புலம்புறாரு. உடனே என்ன இது, இப்ப என்ன புது பிரச்சனை அப்படின்னு ஆயனார் ஒரு மாதிரி எரிச்சலோடையும் ஒரு மாதிரி அவநம்பிக்கையோடையும் கேட்கிறாரு, சலிப்பா கேட்கிறாரு. ஐயா நான் இங்க யுத்தம் நடக்க போது கிளம்புங்கன்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்ல, அது போய் நான் ஏன் அப்படி சொன்னேன்னா திருப்பாற்கடல் ஏரி உடச்சிக்க போதுன்ற செய்தி வந்துச்சு, அதை சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்களோன்னு தான் நான் இப்படி சொன்னேன், ஆனா இப்போ உண்மையிலேயே ஏரி உடச்சிக்கிச்சு அப்படின்னு உடனே சிவகாமி ரொம்ப சாவகாசமா, ஆமா ஏரி உடச்சிக்கிட்டா நமக்கு என்ன, அதுக்கு நமக்கு எது, நான் அதுக்கு நம்ம எதுக்கு ஓடணும் அப்படிங்கிறா. ஏமா நீ திருப்பாற்கடல் ஏரியை பார்த்திருக்கியா? பார்த்திருந்தா அப்படிலாம் பேச மாட்டேன். நாளைக்கு காலையில பொழுது விடியறதுக்குள்ள இங்கெல்லாம் வெள்ளை காடா இருக்கும், எல்லாம் மூழ்கி போயிடும் அப்படின்னு உடனே சிவகாமி அவங்க அப்பா கிட்ட திரும்பி, அப்பா அப்பா நாளைக்கு வெள்ளம் வருதாம்ப்பா, நான் வெள்ளத்தையே பார்த்ததில்ல, நம்ம இங்கேருந்து வெள்ளத்தை வேடிக்கை பார்க்கலாம்ப்பா, இந்த துறவி போறதானா போட்டோம் அப்படிங்கிறா. உடனே அந்த துறவி பதறி அடிச்சுட்டு, அம்மா உனக்கு ஏதாவது புரியுதா இல்லையா? வெள்ளம்னா நீ ஏதோ வேடிக்கையா இருக்கும்னு நினைக்காதம்மா, பனை மரம் உயரத்துக்கு பெருசு பெருசா வரும், இந்த விகாரம் இந்த சைத்தியம் எல்லாமே மூழ்கிடும், அப்புறம் வேடிக்கை நீ எங்கேருந்து பாப்ப, நம்ம உயிரோட இருக்கணும்ல அப்படின்னு உடனே ஆயனார், எப்படி சாமி கண்டிப்பா அவ்வளோ பெருசா வெள்ளம் வரும்னு நீங்க சொல்றீங்க, நீங்க ஏற்கனவே வெள்ளத்தை பார்த்துருக்கீங்களா என்ன அப்படின்னு உடனே, என்ன சொல்றீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை இந்த திருப்பாற்கடல் ஏரி உடஞ்சிருச்சு, அப்ப நான் என் கண்ணால பார்த்திருக்கேன், இது கொஞ்சம் பள்ளமான பகுதி, ஆயிரக்கணக்கான மக்கள் அப்ப செத்து போயிட்டாங்க, மிச்சம் இருந்தவங்களும் இங்க குடியிருக்கிறது பிரச்சனை, மழை புயல்னு வந்தா இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு மேட்டுப்பாங்கான இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த வெள்ளத்துக்கு பிறகுதான் இந்த அசோகபுரம் இப்படி பாழடைஞ்சு பழைய ஊரா போச்சு அப்படின்னு அந்த புத்த துறவி சொன்னோன்னா ஆயனாருக்கும் சிவகாமிக்கும் லேசா பயம் வந்துடுது. சரி ராத்திரி கிளம்ப முடியாது இல்லையா, மழையும் காத்தும் வேற பயங்கரமா இருக்கு அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவகாமிக்கு குண்டோதரன் ஞாபகம் வந்துடுது. அப்பா குண்டோதரன் சாயந்தரம் வந்தானே, மறுபடியும் அவன் காணாம போயிட்டான், இந்த மழையிலையும் காத்துலயும் அவன் எங்க இருக்கானோ என்னமோ, எங்கேயாவது மாட்டிக்கிட்டானா அப்படின்னு கவலையா கேக்குறா. உடனே இவரு, அவன் கொஞ்ச நாளாவே வித்தியாசமா நடந்துக்கிறாமா, அவன் எங்க போறான் என்ன பண்றான்னு எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. ஆயனார் இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த வயசான புத்த துறவி என்ன பண்றாரு, கேக்குதா உங்களுக்கு அந்த சத்தம் கேக்குதா, கேளுங்க கேளுங்க அப்படிங்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசமான பயங்கரமான இரைச்சல் சத்தம் ஒண்ணு கேக்குது. ஆஹ் இப்படி ஒரு சத்தத்தை இது வரைக்கும் அவங்க கேட்டதில்லை. இது கேட்ட உடனே ஆயனாருக்கும் சிவகாமிக்கும் பயம் அதிகம் ஆயிடுது. உடனே சிவகாமி பயந்துகிட்டே, அப்பா அது என்னப்பா சத்தம் அப்படின்னு கேட்கிறாரா. உடனே ஏரி வெ உடஞ்சிருச்சுல, நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள இங்க வெள்ளம் வந்துரும், வெள்ளம் வந்துட்டு இருக்க சத்தம் தான் அப்படின்னு புத்தத்துறவி சொன்ன உடனே, திருவெல்லாம் தண்ணி ஓடுமா, இந்த விகாரத்துக்குள்ள கூட தண்ணி வந்துருமா அப்படின்னு சிவகாமி கேட்ட உடனே, விகாரத்துக்குள்ளே இல்லம்மா, விகாரத்துக்கு மேலேயும் தண்ணி வரும் அப்படின்னு புத்தத்துறவி சொன்ன உடனே, ஐயோ சாமி இப்ப என்ன பண்றது அப்படின்னு கவலையோட ஆயனார் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. இப்போ நான் என்னங்க சொல்றது, சாயந்தரமே கிளம்பி போயிடலான்னு எவ்வளவோ சொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் கேட்கல. சரி இருங்க, பக்கத்துல இருக்க கிராமம் எதுக்காவது போய் பானை தெப்பம் ஒண்ணு கொண்டு வரேன், அது வரைக்கும் கொஞ்சம் இங்கேயே இருங்க, இன்னைக்கு ராத்திரி மட்டும் நம்ம தப்பிச்சு பொழைச்சிட்டோம்னா அது அந்த புத்த பகவானோட கருணை தான். நாகநந்தி என் தலையில எவ்வளோ பெரிய பொறுப்பை கட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த வயசான புத்த துறவி புயல்லையும் மழையிலையும் பானத்தை ஏற்பாடு பண்றேன்னு சொல்ற சொன்னார் இல்லையா, அதை ஏற்பாடு பண்றதுக்காக கிளம்பி போறாரு. அவர் கிளம்பி போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவர் சொன்ன மாதிரியே ஏரி உடைப்பெடுத்துக்கிட்ட அந்த வெள்ளம் அசோகபுரத்துக்கு வந்துடுது. முதல்ல கொஞ்சமாக தான் வெள்ளம் வருது, போக போக தண்ணியோட அளவு, தண்ணியோட மட்டம், நீர் மட்டம் அதிகம் ஆயிட்டே போகுது. விகாரத்தோட கதவெடுக்கு வழியா ஆஹ் தண்ணி விகாரத்துக்குள்ளேயே வந்துடுது. ஆஹ் வெள்ளம் அதிகமாக ஆரம்பிச்சோன்னா ஆயனார், சிவகாமியோட அத்தை சிவகாமி, அந்த மான் கிளி எல்லாரும் என்ன பண்றாங்க, வாசல்ல இருக்க திண்ணையில வந்து நிக்கிறாங்க. புயல் மழை எக்கச்சக்கமா அடிக்கிறதுனால அங்க நிக்க முடியல. சரி உள்ள போயிடலான்னு உள்ள போறாங்க. உள்ள தண்ணி வந்த வ அதிகரிக்க தொடங்க தொடங்கணும்னா ஒரு மேடை மேல ஏறி உக்காடுறாங்க. அந்த மேடை அளவுக்கு தண்ணி வந்தோடனே மாடி படி இருக்குல்ல, அந்த படிகள்ல ஏறி உட்காந்துக்கிறாங்க. ஆனா தண்ணி இவங்களுக்கு போட்டி போட்டுக்கிட்டு அதிகம் ஆயிட்டே இருக்கு. தண்ணியோட நீர் மட்டம் அதிகம் ஆயிட்டே இருக்கு. சிவகாமிக்கு இப்ப பயம் அதிகம் ஆயிடுது. அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு, நான் பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டேன்ப்பா, என்னால நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, இந்த கிளியும் இந்த மானும் கஷ்டப்படுது அப்படின்லாம் சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறா. ஆஹ் கிளி சுகர் மான் ரதின்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு, சுகரும் ரதியும் கஷ்டப்படுது அப்படின்லாம் சொல்லி அவ வருத்தப்படுறா. இப்போ இந்த கிளியும் மானும் ஏதோ பிரச்சனைன்னு தெரியும் இல்லையா, அதனால இவளோடையே ஒட்டிக்கிட்டு நின்றுட்டு இருக்குதுங்க. அவங்க அப்பா உடனே கொஞ்சம் ஆறுதலா, நீ என்னமா பண்ணுவ, இப்படி நம்ம கூண்டோட கைலாசம் போகணும்னு விதி இருக்கும்போது யாரால தடுக்க முடியும், அந்த நாகநந்தியோட பேச்சை கேட்டோம் இப்படி வந்து மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமிய ஒரு ஆறுதலா தட்டி கொடுக்குறாரு. அதுக்கு சிவகாமி என்ன சொல்றாருன்னா, அப்பா நாகநந்தி மேலெல்லாம் ஒரு தப்பும் இல்லை, எல்லாம் இந்த மாமல்லரால் தான் அப்படிங்கிறா. ஏன்னா அவ கொஞ்ச நேரமாவே மாமல்லரை பத்தி மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கா. அதனால அவர் அவர் மேல இப்ப கோபம் வருது, அவர் மேல ஆத்திரமா வருது. ஏன்னா அவரு அவளை பார்த்துட்டு கண்டுக்காம போயிட்டார் இல்லையா, கூட கூட்டு போயிருக்கலாம் இல்லையா, கூட்டு போயிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல, அவர் பாட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு அவளுக்கு தோன்றதால அவளுக்கு கோபம் வருது. அதனால இப்படி சொல்றா, ச்சே நம்ம இந்த வெள்ளத்துல செத்து போறதுதான் நல்லது, நம்மளை இங்க பார்த்துட்டு போன மாமல்லருக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நாம வெள்ளத்துல செத்து போயிட்டோன்ற விஷயம் தெரியும், அப்ப வருத்தப்படுவார்ல, வாழ்நாள் முழுக்க இதை நினைச்சு அவர் வருத்தப்படணும். சிவகாமியோட கொஞ்ச நேரமாவது நின்று பேசிட்டு போயிருக்கலாமே, கடைசி நேரங்கள்ல அவர்கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசிருக்கலாமேன்னு அவர் வருத்தப்படுவார்ல, படட்டும் படட்டும், இந்த மாதிரி கல் நெஞ்சு இருக்கிற மனுஷனுக்கு இதுவும் வேணும் என்னமும் வேணும், அப்படி அவரை வருத்தப்பட வைக்கிறதுக்காவது நம்ம இந்த வெள்ளத்துல செத்து போறதுதான் நல்லது. ஆனா பாவம் இந்த அப்பாவும் அத்தையும் ரதியும் சுகரும் ஏன் நம்மளால இந்த கதிக்கு ஆளாகணும் அப்படின்னு நினைக்கிறா. கூடவே திடீர்னு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து அப்பா சுகர் அத்தை இவங்கெல்லாம் மட்டும் தப்பிச்சிடக்கூடாதா, நம்ம மட்டும் செத்துடக்கூடாதா அப்படின்லாம் மனசுக்குள்ள அவளுக்கு தோணுது. அவளோட தலைவிதி ஏன் அடுத்தவங்களுக்கும் போகணும், அவளோட துரதிருஷ்டம் ஏன் அடுத்தவங்களையும் சாகடிக்கணும்லாம் அவள் யோசிக்கிறா. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுல எவ்வளோ நேரம் போச்சுன்னு தெரியல, மழையும் புயலும் நின்றுது. உடனே மாடிக்கு போகலான்னு நினச்சிட்டு எல்லாரும் மாடிக்கு போகிறாங்க. போனால் புயல் நின்று போயிட்டு இருக்கு, மழையும் தூ பெருசாக பெஞ்சிட்டு இருந்த மழை தூறல் போட்டுட்டு இருக்கு. தூரத்தில் வெளிச்சமும் தெரியுது. அந்த வெளிச்சத்தை பார்த்தா விடியிற வெளிச்சம் தான் இது அப்படின்னு தெரியுது. விடிய போகிற நேரம் மழை நின்றுச்சு அப்படின்னா ஒரு வெளிச்சம் தெரியுது இல்லை, அந்த வெளிச்சத்துல சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியுது. பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் வெள்ளம் தான், தண்ணி தான். தூரத்துல இருக்கிற குடிசெல்லாம் மூழ்கிற அளவுக்கு வெள்ளம் ஓடிட்டு இருக்கு. கூரை, வைக்கப்போரு, மக்கள் பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாம் மிதந்து போயிட்டு இருக்கு. என்னெல்லாம் மிதந்து போக முடியுமோ போகுது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சிவகாமிக்கு மனசுக்குள்ள ஒரு நப்பாசை, ச்சே எப்படியாவது எங்க இருந்தாவது மாமல்லர் வந்து நம்மளை காப்பாத்திடக்கூடாதா, அவர் எப்படியாவது வந்துடக்கூடாதா அப்படின்னு அவளுக்கு தோணுது. அப்படி தோணும் போதே கூட சேர்ந்து தேவையில்லாத நப்பாசை நமக்கு, அவர் எங்க வரப்போறாரு அப்படின்னு அவ நினைக்கிறா.
ஆனா அவ அப்படி நினைக்கும் போதே காண்றது கனவா இல்லை நிஜமா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பெரிய வெள்ளத்துல அந்த தண்ணியை எதிர்த்துக்கிட்டு ஒரு குதிரை ஒண்ணு மிதந்து வருது. அந்த குதிரை மேல ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அது வேற யாரும் இல்லை, மாமல்லர் தான். மாமல்லரை பார்த்தோன்னே இவ்வளோ நேரம் அவர் வருத்தப்படணும், நம்ம செத்து போனோம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தவளுக்கு அதெல்லாம் மறந்துடுது. கடவுளே அவர் நல்லபடியாக வந்து சேரணுமே, மிச்சம் இருக்கிற தூரத்தை அவர் கடந்து பத்திரமா வந்து சேர்றதுக்கு நீ தான் அருள் புரியணும் கடவுளே அப்படின்னு சாமியெல்லாம் வேண்டா வேண்டிக்கிட்டு, அப்பா யார் வரான்னு தெரியுதா, அத்தை உங்களுக்கு தெரியுதா, ரதி உனக்கு தெரியுதா, சுகரை உனக்கு தெரியுதான்லாம் பரபரன்னு கேட்குறா. உண்மையிலே சுகர் சும்மா இல்லை. மாமல்லர் தண்ணியில் பார்த்தோன்னே அது என்ன பண்ணுது, மாமல்லா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிது. மாமல்லா மாமல்லா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர போறாரு கல்கி. நாம இப்போ இருக்கிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயம் பானை தெப்பம். இப்போ சுகர், அதாவது அந்த கிளி மாமல்லா மாமல்லான்னு கத்துச்சு இல்ல, அந்த சத்தத்தை கேட்டோன்னா மாமல்லர் முகத்துல ஒரு சிரிப்பு வருது. சிவகாமி கிளியை அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறா. உடனே அந்த கிளி அந்த அடிக்க தப்பிச்சுட்டு ஒரு சுத்து சுத்தி அவ மறுபடியும் வந்து அவ தோள் மேலேயே உட்காந்துக்குது. அது பார்த்தோன்னா அவர் முகத்துல இருக்க மலர்ச்சியும் அந்த சிரிப்பும் கொஞ்சம் அதிகம் ஆகுது. அதே நேரத்துல விகாரத்தோட ஓரமா பானை தெப்பத்துல குண்டோதரன் வந்துகிட்டு இருக்கான். அதையும் மாமல்லர் பார்த்துறாரு. பார்த்த உடனே சைகை காட்டி நில்லு அப்படின்னு அவனுக்கு கட்டளை போடுறாரு. அவனை நிறுத்துறாரு. அப்போ மேல இருந்து இதெல்லாம் குனிஞ்சு சிவகாமியும் பாக்குறா, மேல இருக்கவங்களும் பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்பா இங்க பாருங்கப்பா குண்டோதரன் வந்துட்டான், அவன் பானை தெப்பத்தோட வரான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிடுறா. ராத்திரிலாம் எவ்வளோ கவலையோடையும் பயத்தோடையும் வருத்தத்தோடையும் இருந்தாலும் அதெல்லாம் இப்போ போயிட்டு இப்போ ஏதோ பயங்கரமா மகிழ்ச்சியான நிகழ்வு நடந்துட்டு இருக்க மாதிரி அவளுக்கு ஒரு உற்சாகம் வந்துடுது, மகிழ்ச்சி வந்துடுது. இப்போ அந்த தெப்பம் விகாரத்தோட தூண் மேலெல்லாம் இடிக்காத அளவுக்கு குண்டோதரன் பார்த்து சிரமப்பட்டு ஓட்டிட்டு வரான். ஓட்டிக்கிட்டே மாமல்லர் இருந்த குதிரை கிட்ட வந்துடுறான். வந்துட்டு இளவரசரே படகுக்கு வந்துருங்க, அதான் நல்லது அப்படிங்கிறான். உடனே மாமல்லர், யாரு பாணி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிறாரு. ஐயா நான் தான் சத்ருகனோட ஆளு, என்ன தெரியலையா சாமி அப்படின்னு சொல்லிட்டு குண்டோதரன் இடுப்புல ஒரு லட்சணம் வச்சிருக்கான். அதாவது இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தினோட முத்திரை இல்லையா, அதை எடுத்து காட்டுறான். அதை காட்டணும்னு, அது சரி இங்க எப்படி வந்து சேர்ந்த அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. என் எஜமானர் தாங்க எட்டு மாசமா இவங்க கூட இருக்க சொல்லி சொன்னாரு, நானும் இவங்க கூட தான் இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னோன்னு, அது சரி உனக்கு எப்படி தெப்பம் கிடைச்சிச்சு அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. வயசான புத்த துறவி ஒருத்தர் இதை தள்ளிட்டு வந்தாரு, அவரை வெள்ளத்துல தள்ளிட்டு நான் அதை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே மாமல்லர், ஐயோ வயசான துறவியா வெள்ளத்துல தள்ளுன, பாவம், இப்படிப்பட்ட வேலை ஏன்பா பண்ற அப்படின்னு கேட்டவொடனே, அது இல்லைங்க தெப்பத்துல அவருக்கு எப்படிங்க இடம் பத்தும், ஓ நீங்களும் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அப்போ அவரை எப்படி சேர்த்துக்க முடியும், அதனால அவர் எதுக்குன்னு தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா நான் வருவேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மாமல்லர் கேட்குறாரு. அது கூட தெரியலன்னா மகேந்திரவர்மரோட ஒற்றர் படையில இருக்க முடியுமாங்க அப்படின்னு குண்டோதரன் கேட்ட கேட்குறான். மாமல்லர் இப்போ குதிரை மேலேருந்து பானத்தெப்பத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு குதிரையை தடவி கொடுத்துட்டு, இங்கே பாருடா தனஞ்சயா, தனஞ்சய தயவு செஞ்சு எங்கேயாவது போ, போய் தப்பிச்சுக்கோ, கடவுள் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தோடையும் கவலோடையும் அதை தட்டி கொடுக்குறாரு. இப்போ தனஞ்சயன்னு சொல்லப்படுற அந்த குதிரையும் சாலையோரமாக மரங்கள்லாம் இருக்கும்ல, அதை கவனிச்சுக்கிட்டு எந்த இடத்துல தப்பிக்க முடியும்னு இந்த மாதிரி வாயில்லாத ஜீவனுக்கெல்லாம் தெரியும்ல, அதை நோக்கி தலையை மேலே தண்ணிக்கு மேலே தூக்கிக்கிட்டு நீந்திக்கிட்டே போயிடுது. குண்டோதரனும் மாமல்லனும் சேர்ந்துட்டு இந்த பானத்தெப்பத்தை பத்திரமா ஓட்டிக்கிட்டு எது மேலேயும் இடிக்காத அளவுக்கு ஓட்டிக்கிட்டு விகாரத்துக்கிட்ட போகிறாங்க. மேல் மாடியில் இருந்தவங்க எல்லாரையும் தெப்பத்தில் எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. எல்லாரையும் தெப்பத்தில் இறக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. எல்லாரோட பயங்கர பிரச்சனை பண்ணுறது சிவகாமி தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெள்ளத்தில் விழுந்து சாகிறதுக்கு தயாராக இருந்தால இப்போ அவளுக்கு உயிர் மேலே பயங்கர ஆசை வந்துடுது. தண்ணியை பார்த்து பயப்படுறா. ஐயோ நான் எப்படி இறங்குவேன்னு பயந்து கூச்சல் போட்டுக்கிட்டு தெப்பத்தில் இறங்கவே மாட்டுறா. யார் முதல்ல தெப்பத்தில் இறங்குறது அப்படின்றதுலயே அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது. ரதியை முதல்ல இறக்கலான்னு இறக்க பார்க்குறாங்க. அந்த மான் அது பயந்துக்கிட்டு இறங்க மாறு மாட்டேங்குது. ஆயனார் இறங்க சொல்கிறாங்க, இறங்க மாட்டேங்கிறாரு. அவர் பொண்ணை பார்த்து ஏம்மா நீ இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியை இறங்க சொல்கிறாரு. சிவகாமியும் இறங்குறா. அத்தையும் ஆயனாரும் அவளை பிடிச்சிக்கிறாங்க. அவள் கீழே இறங்குறா. மாமல்லர் அவளை கைத்தாங்களா பிடிச்சி இறக்குறாரு. அவள் இறங்கினோன்னே தெப்பம் ஒரு ஆட்டம் ஆடும்ல, அதுக்கு மறுபடியும் அவள் ப பயந்து அம்மா அப்பான்னு கத்துறா. மாமல்லர் அவளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை பயப்படாத அப்படின்லாம் தைரியம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அத்தையும் ஆயனாரும் ஒவ்வொருத்தராக இறங்குறாங்க. அவங்க இறங்கும் போது தெப்பம் ஆடும் இல்லையா, அப்பையும் இவ ஐயோ அம்மா பயமா இருக்கே அப்படிங்கிறா. ஏன்னா உண்மையிலே தெப்பம் ஆடும்போதுலாம் அவளுக்கு பயம் வருது. இப்போ கிளி என்ன பண்ணுது, மேலே வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கு. இவங்க எல்லாரும் தெப்பத்துக்கு வந்துட்டாங்கன்னு பார்த்தோன்னா அதுவும் ஒரு மூலையில வந்து உட்காந்துக்கிட்டு மேலே பார்த்து ரதி ரதின்னு கத்துது. அப்போ பார்த்து தெப்பம் நகர ஆரம்பிச்சிருது. இப்போ சிவகாமிக்கு பயம் வந்துடுது, ரதியை விட்டுட்டு போயிடுவோமா அப்படின்னு நினச்சா ஐயோ ரதியை விட்டுட்டு போகிறோம் ரதி ரதின்னு கத்துறா. அப்போ பார்த்து ரதி என்ன பார்த்து ஒரே தாவா தாவி தெப்பத்தில் விழுது. அதோட பாதி கால் தண்ணியில் விழுந்துருது. அதுக்கு மறுபடியும் கத்தல், ஐயோ அம்மான்னு கத்துறா. அதையும் காப்பாற்றி மேலே ஏற்றிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே படகுல இருக்காங்க, அந்த தெப்பத்தில் இருக்காங்க. தெப்பம் கிளம்ப போகுது. அப்போ பார்த்து குண்டோதரன், இளவரசரை நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் உன்னை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இறங்கி மறுபடியும் தண்ணிக்குள்ளே போயிடுறான். இப்போ அவன் காணமே, அவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா அதுக்கும் புலம்பி தவிச்சிடுறா சிவகாமி. அதுலேயும் இவளுக்கு ஒரே பயம். இப்போ மேல் மாடி இருக்கு இல்லையா, அது வழியா குண்டோதரன் வந்துடுறான். அவன் கையில ஒரு மூட்டை ஒன்று இருக்கு. அந்த மூட்டையை தெப்பத்தில் இருக்கவங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் தெப்பத்துக்கு வரான். ஆமா இந்த மூட்டையில என்ன இருக்கு அப்படின்னு ஆயனார் கேட்கிறாரு. அந்த மூட்டையை கையில வச்சிருக்கிறது அத்தை. அவங்க என்ன பண்றாங்க, அதை தொட்டு பார்த்துட்டு அவளுப்பா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல கூட குண்டோதரனுக்கு வயித்தை பத்தி தான் ஒரே நினைப்பு அப்படின்னு சிவகாமி சிரிக்கிறா. உங்களுக்கு தான் என்னை பத்தி தெரியுமேம்மா, நான் எதை பொறுத்தாலும் பொறுத்துக்குவேன், பசியை பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு குண்டோதரன் சொன்ன உடனே நல்ல முன் யோசனைக்காரனை தான் பாணி அப்படின்னு மாமல்லரும் கிண்டல் பண்றாரு. இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே அவங்க கிளம்புறாங்க. தெப்பத்தோட ஒரு ஓரத்துல குண்டோதரனும் இன்னொரு ஓரத்துல மாமல்லரும் உட்காந்துக்கிட்டு தெப்பத்தை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. வேகமா வெள்ளம் போகுது இல்லையா, அதனால இந்த தெப்பமும் வேகமா போகுது. அதை ஓட்டுறதுலேயே உங்களுக்கு சிரமம் இல்லை. ஆனா வழியில நிறைய மரம் நிறைய பொருட்கள்லாம் த மிதந்து வருது இல்லையா, அதெல்லாம் மோதாம தெப்பத்தை கொண்டு போறது தான் இவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான வேலையா இருக்கு. இவங்க பயணப்பட ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துக்குலாம் சிவகாமிக்கு பயம் சுத்தமா விட்டு போயிடுது. மெதுவா சிரிக்க ஆரம்பிக்கிறா, அந்த பயணத்தை ரசிக்க ஆரம்பிக்கிறா, விளையாடவும் ஆரம்பிக்கிறா. பாட்டு தண்ணியில விளையாடிக்கிட்டு வரா. அப்போ திடீர்னு மாமல்லரை பார்த்து, ஆமா இப்படியே தெப்பத்துல எத்தனை நாள் போயிட்டு இருப்போம் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவரு, ஏன் உனக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, நாம இந்த தெப்பத்துல போற இந்த பயணம் சீக்கிரம் முடிஞ்சிருமோன்னு எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு அவர் சொன்னவொன்னே, ஏன் உனக்கு இது முடியக்கூடாதா அப்படிங்கிறாரு. ஆமா, இப்படியே முடியாம என்னைக்குமே இந்த வெள்ளத்துல மிதந்து போயிட்டே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிங்கிறா அவ. அதுக்கு அவரு, நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்தாலும் நடந்துரும், இந்த வெள்ளம் நம்மளை நேரா கடல்ல கொண்டு போய் சேர்த்தாலும் சேர்த்துரும், அப்படி சேர்த்துச்சுன்னா நம்ம பயணத்துக்கு முடிவே இருக்காது அப்படின்றாரு மாமல்லர். உடனே சிவகாமி, இதெல்லாம் கனவா இல்லை உண்மையானு எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறா. உடனே மாமல்லர், ஏன் இதெல்லாம் உனக்கு கனவுன்னு தோணுது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இந்த மாதிரி தெப்பத்துல ஏறி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணியா இருக்கிற ஒரு வெள்ளத்துல மிதந்து போயிட்டே இருக்க மாதிரி நான் அடிக்கடி கனவு காணுவேன், அதனால தான் ஒருவேளை இதுவும் கனவோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கு இவர், இந்த மாதிரி ஒரு நாள் வரும், இப்படி நடக்கும்னு நான் நினைச்சதே கிடையாது, அதனால எனக்கு நடக்கிறதுலாம் கனவோன்னு எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு அவர் சொன்ன உடனே இவ, எனக்கு வர்ற கனவுக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. எப்பவுமே எனக்கு வர கனவுல படகுல நான் இருப்பேன், என் கூட இன்னொருத்தர் இருப்பார், அவ்வளவுதான் அப்படின்னு உடனே மன்னர், ஆஹ் அதாவது இளவரசர், அந்த இன்னொருத்தர் யாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவ நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறா. இப்படி பேச்சு போய்கிட்டே இருக்கு. இப்போ பொழுது சாகிற நேரமாக பார்த்து தூரத்துல கொஞ்சம் குன்று, நிறைய மரங்கள், நிலம் இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. சிவகாமி முத கொண்டு எல்லாருமே அதை பார்த்து மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் அவங்க மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறாங்க. ஆனா குண்டோதரன் முகத்துல மட்டும் மகிழ்ச்சி இல்லை, அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி பயம் தான் தெரியுது. மாமல்லர் குண்டோதரன் கிட்ட, மா குண்டோதரா, இது என்ன இடம் உனக்கு தெரியுமா, நாம இங்க இறங்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே அவனும், ஆஹ் இறங்கலாம் இளவரசரே, ஆனா தீவோட ஓரமா வெள்ளத்தோட வேகம் கொஞ்சம் அதிகமா இருக்கா மாதிரி தெரியுது, பாறைலாம் வேற இருக்கு, அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். இவங்க தெப்பத்தை தீவை நோக்கி ஓட்டுறாங்க, இறங்கலான்னு முடிவு பண்ணிடுறாங்கல்ல. ஆனா வெள்ளத்தோட போக்குல அந்த தெப்பமே தீவை நோக்கி வேகமா போகுது. தீவை நோக்கி போக போக இதோட வெள்ளத்தோட வேகம் அதிகம் ஆகுது, தெப்பத்தோட வேகமும் அதிகம் ஆகுது. கரையோரமா சின்ன சின்னதா நிறைய பாறைகள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அதை இங்க இருந்து தெப்பத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் பெரிய மலை மாதிரி தெரியுது. பாறை மேல மோதாம எப்படியாவது தெப்பத்தை தீவோட ஓரத்துல கொண்டு போய் சேர்த்துடணும்னு மாமல்லரும் குண்டோதரனும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா தெப்பம் நேரா பாறையில மோதுற மாதிரி தான் வேகமா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களை மீறி வெள்ளத்தோட வேகம் தெப்பத்தை இழுத்துட்டு போகுது இல்லையா, அது கண்டிப்பா தெப்பத்தை பாறையில கொண்டு மோதிருன்ற மாதிரி தான் தெரியுது. தெப்பத்துல இருக்கிற எல்லாரும் நம்ம செத்தோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த கிளிக்கெல்லாம் மானுக்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிரும் இல்லையா. இப்ப கிளி என்ன வந்து கீச்சு கீச்சுன்னு அலறி கத்துக்கிட்டு ஒரு பாறையில போய் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் கவலையோட பாத்துக்கிட்டு இருக்கு.
அப்போ பார்த்து இந்த தெப்பம் ஒரு பாறையில் போய் சடார்னு மோதிருது. அந்த தெப்பத்தில் இருக்க பானைலாம் சட சடன்னு உடையுது. மேலே கட்டப்பட்டிருக்க மூங்கில்லாம் முறு முறிஞ்சு சர் சர்ன்னு சுற்றிட்டு அந்த தெப்பம் தண்ணிக்குள்ளே மூழ்க தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர்ந்து போடுறாரு கல்கி. வெள்ளத்தில் தன்னந்தனியாக அசோகபுரத்தில் இருக்கிற அந்த புத்த விகாரத்தில் மாட்டிக்கிட்ட சிவகாமியையும் அவளை சேர்ந்தவங்களையும் காப்பாற்றுறதுக்காக தான் உயிரை கூட பொருட்படுத்தாமல் படாத பாடுபட்டு வந்து சேர்றாரு மாமல்லர். அவர் ஏதோ ஒரு வகையில் அவங்கள காப்பாற்றி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க நினைக்கிறாரு. ஆனால் இவங்க எல்லாரும் போகிற அந்த பானை தெப்பம் அப்படிங்கிறது ஒரு பாறையில் மோதி சுக்கல் நூறாக உடஞ்சிருது. அந்த பானை தெப்பம் மூழ்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போது தொடர்ந்து என்ன நடக்க போகுது, இந்த பெரிய விபத்துலேருந்து யார் தப்பிக்க போகிறாங்க, யார் உயிர் பிழைக்க போகிறாங்க, இல்லை யாருக்கு என்ன நடக்க போகுது, மாமல்லரோட கதி என்ன, சிவகாமி என்ன ஆனா, தொடர்ந்து மகேந்திரவர்மர் என்ன பண்ண போகிறாரு, அவருடைய படைக்கு ஏற்பட்ட நிலை என்ன அப்படிங்கன்னு நமக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும்னா நாம் அடுத்த காணொலிக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.